வணக்கம் இது வழங்குகின்ற பத்தையும் பேசும் பலசரக்கு இன்றைய கலசரக்கின் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சிறுநீரக கற்கள் மற்றும் பித்த கற்களை ஒரே வாரத்தில் கரைக்கும் அற்புத நாட்டு மருந்து தற்போது உட்கார்ந்தே வேலை செய்வதால் சிறுநீரகங்களில் பிரச்சனை அதிகம் ஏற்படுகிறது பெரும்பாலான சாஃப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை செய்வோர் சிறுநீரக பிரச்சனைகள் அதிகம் அவஸ்தைப்படுகின்றனர் சிறுநீரகங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முறையற்ற ஊட்டச்சத்து மற்றும் நீரிற்றம்தான் காரணம் ஒவ்வொருவரும் சிறுநீரக கற்கள் மற்றும் பித்த கற்கள் இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகளை தைத்து தெரிந்து கொள்ள வேண்டும் இங்கு அவற்றின் அறிகுறிகளும் அந்த கற்களை கரைக்கு ஒரு அற்புத நாடு மருந்தும் பற்றி காணலாம் சிறுநீரக கற்கள் இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள் அடிமுதுகு பகுதியில் வலி இயல்புக்கு மாறான சிறுநீர் சிறுநீரில் ரத்தம் குளிர்காய்ச்சல் குமட்டல் வாந்தி பித்த கற்கள் இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள் வயிற்றின் வலது பக்கத்தில் கடுமையான வலி குளிர்காய்ச்சல் கடுமையான குமட்டல் மற்றும் வாந்தி மார்பக எலும்புகளுக்கு கீழே வலி நெஞ்செரிச்சல் செரிமான பிரச்சனை தேவையான பொருட்கள் தயாரிக்கும் முறை முதலில் எலுமிச்சை தோலை பேக்கிங் சோடா கலந்த வெது வெகுப்பான நீரில் கொள்ள வேண்டும் பின் அதனை மிக்சியில் போட்டு அத்துடன் பார்ஸ்லி வேர் சேர்த்து நன்கு அரைத்து ஒரு பவுலில் போட்டுக் கொள்ள வேண்டும் பின்பு அதில் தேன் மற்றும் சர்க்கரை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும் இறுதியில் அதனை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு பிரிட்ஜில் வைத்து பாதுகாத்து பயன்படுத்தவும் உட்கொள்ளும் இந்த கலவையை காலையில் எழுந்ததும் மெரும் வயிற்றில் ஒரு டேபிள் இரவில் படுக்கும் முன்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் சாப்பிட வேண்டும் இப்படி தொடர்ந்து தினமும் சாப்பிட்டு வர விரைவில் சிறுநீரக கற்கள் மற்றும் பித்த கற்கள் கரைவதை காணலாம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு படித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்